அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆனி மாதம் பதினான்காம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை, குளிகை ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. இன்று மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ஆறு மிதுன லக்னத்தில். இனி இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் நடை நிறைய தடைகள் இருக்கா? உங்களுடைய தொழிலில் தடைகள் இருக்குது, சுபகாரியம் நடக்க மாட்டேங்குது, வீட்டில் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது அப்படின்லாம் வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சலிப்பூட்டக்கூடிய நாளாக உங்களுக்கு இருக்கலாம். திட்டமிட்டு புத்திசாலித்தனத்துடன் செயலாற்றினால் உங்களுடைய முயற்சியில் வெற்றி நிச்சயம். பணியை பொறுத்தவரை பணியில் இன்னல்களை சந்திப்பீர்கள். இன்று பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளதால் நீங்கள் மேற்கொண்ட பணிகளை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தேவையற்ற விவாதங்கள் ஏற்படாமல் இருக்க அமைதி காக்க வேண்டும். உரையாடும் போது வார்த்தைகளில் அதிக கவனம் தேவை. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி குறைந்து காணப்படுகிறது. உபரி பணத்தை முடிந்த அளவு சேமிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரானதாக இருக்கும். என்றாலும் நீங்கள் ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். தலைவலி மற்றும் முதுகுவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் சிறப்பான பலன்களாகவே அமைகிறது. முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். சிறந்த தகவல் பரிமாற்றம் பிறரை காந்தம் போல கவர்ந்திழுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது திறமைகளை வெளிப்படுத்தும் வாய்ப்பு கிடைக்கும். பணிக்கான நற்பெயரும் அங்கீகாரமும் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். துணையை மகிழ்ச்சியாக வைத்திருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படும். எதிர்கால நலனுக்காக பயனுள்ள நிதி சம்பந்தமான முடிவுகளை எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படுகிறது. பெரிய அளவிலான ஆரோக்கிய குறைபாடுகள் எதுவும் காணப்படாது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் எதையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும், உற்சாகப்படுத்திக் கொள்ள வேண்டும். பொறுமை சோதனைக்குள்ளாகலாம். பணியை பொறுத்தவரை பணியிட சவால்களை சந்திக்க பொறுமை அவசியம். பணியில் வெற்றி பெறுவதற்கு அதிக முயற்சி எடுக்க வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க அனுசரணையான போக்கு தேவை. துணையை நகைச்சுவையான அணுகுமுறையோடு அணுகி அவரை மகிழ்விக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவு செலவு இரண்டும் இணைந்து காணப்படும். செலவுகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். சிறப்பாக திட்டமிட முயற்சி செய்யுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தாயின் உடல்நல குறைபாடு ஒன்றிற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டும். இறை வழிபாடு, ஸ்லோகம் சொல்வது, ஆன்மீக ஈடுபாடு இவையெல்லாம் உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். இன்று அதிக பொறுப்புகளும் மன உளைச்சலும் இருப்பதாக உணர்வீர்கள். பணியை பொறுத்தவரை செயல்திறன் உங்களுக்கு திருப்தியை அளிக்காது. பணி சூழ்நிலை உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை குழப்பமான மனநிலை காரணமாக துணையுடன் நல்ல உறவு முறையை பராமரிக்க மாட்டீர்கள். இருவரும் இன்று தகவல் பரிமாற்றம் பாதிக்கப்படும் வகையில் நடந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண பற்றாக்குறை காணப்படலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பெரிய அளவிலான முதலீடுகள் செய்ய எடுக்கக்கூடிய முடிவுகளை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உருவாகலாம். எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீகத்தில் ஈடுபடலாம். அமைதியாக இருக்க ஒரே வழி பிரார்த்தனை. பணியை பொறுத்தவரை இன்று பணி சூழ்நிலை உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. பணிக்கு அங்கீகாரம் கிடைக்காதது போல உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று கடுமையாக நடந்து கொள்வீர்கள். இதனால் உறவில் மகிழ்ச்சி பாதிப்படையலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. அதிகரிக்கும் செலவுகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொடை மற்றும் கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் பரபரப்பாக காணப்படும். உங்களுடைய வளர்ச்சி கண்டு மகிழ்வீர்கள். நலனை மேம்படுத்தக்கூடிய முக்கியமான முடிவுகளை எடுப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான அன்பும் பிணைப்பும் வலுப்பெறும். இன்று நீங்கள் இருவரும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். இன்று நீண்டகால நிலுவைத் தொகைகள் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படும். தேக ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரிப்பீர்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் திட்டமிட்ட முறையான அணுகுமுறை மூலமாக இன்றைய நாளை மிகவும் மிக மதிப்புள்ளதாக ஆக்குவீர்கள். இன்று சிறந்த தகவல் பரிமாற்றம் திறன் மூலமாக சிறந்ததை சாதிப்பீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை உங்களுக்கு கீழ் பணிபுரிவர்களுடன் நல்லுறவு காணப்படும். நேர்மறையான அணுகுமுறை உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சி, இனிமை, நகைச்சுவை என உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே அன்பு அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். சிறிய அளவிலான கடன்கள் வாங்கி உங்களது தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய வலிமை மற்றும் சுறுசுறுப்பு காரணமாக சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தேவையற்ற மனக்கவலைகள் காணப்படும். அதனை தவிர்க்க நேர்மறையான எண்ணங்களை மேற்கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் செய்ய நேரிடலாம். இது ஏற் இது ஏற்படாமல் இருக்க அதிக கவனம் தேவை. குடும்பத்தை பொறுத்தவரை மனக்குழப்பங்கள் அதிகம் காணப்படுவதால் இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள் இன்று அல்ல. சில இழப்புகள் காரணமாக ஏமாற்றத்தை சந்திப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பது கடினம். கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியும் கட்டுப்பாடும் தேவை. முடிவுகள் எடுப்பதற்கு முன் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசிப்பது நல்லது. பிரார்த்தனை மற்றும் நல்ல இசை மனதிற்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் கூடுதல் பொறுப்பு காரணமாக பணியில் மும்முரமாக காணப்படுவீர்கள். பணியிடத்தில் அசௌகரியம் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அகந்தை போக்கை தவிர்க்க வேண்டும். இதனால் உறவு வலுப்படும். உங்களது துணையுடன் அனுசரித்து போக வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவிற்கு உகந்த நாள் இன்று அல்ல. பொறுப்புகள் அதிகமாக இருப்பதன் காரணமாக பணப்பற்றாக்குறை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் நல்ல பலன்களாகவே அமைகிறது. முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். சமயோஜித புத்தியால இன்று உற்சாகமாக இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். மேலதிகாரிடமிருந்து எதிர்பாராத ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று திருப்திகரமானதாக இருக்கும். சேமிக்கக்கூடிய ஆற்றல் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். மனம் மற்றும் உடல் ஆரோக்கியமாக சிறப்போடு இருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் கலந்து காணப்படும் நாளாக அமையலாம். இன்று பணிகளை மிகவும் திட்டமிட்டு செயலாற்றுவது உங்களுக்கு நல்லது. பணியை பொறுத்தவரை நம்பகமான சிறந்த பணி காரணமாக நற்பெயர் பெறுவீர்கள். இன்று திறமைகள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று இருவருக்கும் இடையே காணப்படக்கூடிய பிணைப்பும் அன்பை பாதித்து கொள்ளும் வகையில் தன்மை காரணமாக இன்று துணையுடனான உறவில் நல்லிணக்கமும் மகிழ்ச்சியும் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் சிறப்பானதாக காணப்படுகிறது. லாபகரமான முதலீட்டிற்கான முயற்சி உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படுகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் சிறப்பான நல்ல பலன்களாகவே காணப்படுகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய செயல்களில் ஒவ்வொன்றும் கவனத்தோடு செயல்பட்டால் மட்டும் போதுமானது. சரியாக திட்டமிடல் நல்ல பலன் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சக பணியாளர்களுடன் பிரச்சனைகள் உண்டாகலாம். பொறுமையுடன் இருந்தால் அதனை சமாளித்து பணிகளை ஆற்றலாம். குடும்பத்தை பொறுத்தவரை தகவல் பரிமாற்றத்தில் இருக்கும் குறைபாடு காரணமாக துணையுடன் கருத்து வேற்றுமை காணப்படலாம். நல்ல புரிந்துணர்வை ஏற்படு நல்ல புரிந்துணர்வு ஏற்பட வேற்றுமை வேறுபாடு பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பணப்பற்றாக்குறை காணப்படலாம். தேவைக்காக கடன் வாங்க நேரிடலாம். அதிகரிக்கக்கூடிய செலவுகள் உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மன உளைச்சல் காரணமாக கால்வலி ஏற்படலாம். எனவே இன்று ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.